அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தேவஸ்ரீ ஆண்டாள். நான் செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் ஒன்றியத்தில் உள்ள காயரம்பேடு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றேன். நான் இப்பொழுது நகைச்சுவை கதைகளில் ஒன்று உள்ள மனமா பணமா என்ற ஒரு கதை சொல்ல போகின்றேன். மனமா பணமா. ஒரு ஊர்ல எச்ச கையால கூட காகத்தை தொடாத ஒரு கருமி இருந்தானா. அந்த கருமி கிணத்துல இருக்கிற தண்ணீர் குறைஞ்சிடும்னு அவன் தாகம் தீர்ற வரைக்கும் அவன் தண்ணீரையே குடிக்க மாட்டானா. அந்த கருமிக்கு ஒரு மனைவி இருந்தானா. அந்த மனைவியும் இந்த மாதிரி ஒரு கருமிக்கு வாழறதை விட நான் இறப்பறதே இறக்கிறதே மேல் அப்படின்னு விரக்தியோட இறந்தானா. அந்த கருமிக்கு ஒரு ஆசை வந்துச்சு. அவனுக்கும் அவனுடைய குணத்துக்கும் சம்மந்தமே இல்லாத ஒரு ஆசை வந்துச்சு அவனுக்கு. அது என்ன ஆசைன்னு உங்களுக்கு தெரியுமா? அதுதான் மாம்பழம் சாப்பிட்ற ஆசை. அவன் ஊர் ஊரா தெரிஞ்சு கஷ்டப்பட்டு மலிவான விலைக்கு ஒரே ஒரு மாம்பழத்தை வாங்கிட்டு வந்தான். அதை அப்படியே எடுத்துட்டு போனா வெளியே இருக்கிறவங்க பார்த்துட்டு இந்த மாம்பழம் ரொம்ப சுவையா இருக்கும் அப்படின்னு வந்து பங்கு போட்டுப்பாங்களோ அப்படின்னு அவன் நினைச்சு அதை ஒரு துணியில கட்டி எடுத்துட்டு போயிட்டு இருந்தானா. உடனே அங்கிருந்து ஒரு ஆடு மேய்க்கிற பையன் அந்த அந்த வழியா போயிட்டு இருந்தானா. அங் அங்க இருந்த அந்த சிறுவன் சொன்னா, ஆஹா, இந்த மாம்பழத்துடைய சுவையே இப்படி இருந்துச்சுன்னா அந்த மாம்பழம் எவ்வளவு சுவையா இருக்கும் அப்படின்னுட்டு அவன் நினைச்சானா. அது அப்படியே உரக்க சொல்லிட்டான். அப்புறம் என்ன, அந்த கருமிக்கு கேட்டிருக்கோம். அந்த கருமிக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சான். ஏன் தெரியுமா? நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு மலிவான விலைக்கு ஒரே ஒரு மாம்பழத்தை வாங்கிட்டு வந்தேன், ஆனா இந்த பையனும் காசு கொடுக்காம இந்த மாம்பழத்தோட வாசனையே நுகர்றானே அப்படின்னுட்டு அவன் ரொம்ப கோபப்பட்டு அந்த பையனை அந்த பையன்கிட்ட இருந்து எப்படியாச்சும் காசு வாங்கியே தீரணும் அப்படின்னுட்டு அந்த பையனை போய் கெட்டியமா புடிச்சுக்கிட்டானா. அந்த பையனும் விடுங்க விடுங்க அப்படின்னு சொன்னானா. ஆனா அந்த கருமி அதெல்லாம் கேட்காம அவன் சொன்னானா, இல்ல இல்ல, என்னுடைய மாம்பழம் எவ்வளவு நான் கஷ்டப்பட்டு வாங்கினேன்னு உனக்கு தெரியுமா? ஆனா நீ அதை மலிவா அந் ஆனா நீ அதை காசு கொடுக்காமலே நுகர்ந்துட்ட, அதனால நீ எனக்கு ரெண்டு காசு தந்தே ஆகணும் அப்படின்னு அந்த கருமி அவன்கிட்ட சொன்னானா. உடனே அந்த பையன், இல்லை இல்லை, என்கிட்ட அதெல்லாம் இல்லை, என்னை விட்டுருங்க அப்படின்னு அந்த பையன் கருமி கிட்ட அவ்வளவும் கெஞ்சினானா. ஆனா அந்த கருமி அதெல்லாம் கேட்கறதாவே இல்லை. அந் அந் அந்த அக்கப்பத்து பக்கத்துல இருந்தவங்களாம் அந்த கருமியை வந்து எச்சரிச்சாங்களாம். இல்லை இல்லை, நீ இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, இல்லைன்னா நாங்கள் நீதிபதி கிட்ட போய் சொல்லிடுவோம் அப்படின்னு எல்லாருமே எச்சரிச்சாங்க. ஆனா அந்த கருமி கேட்கறதாவே இல்லை. எல்லாரும் போய் நீதிபதி கிட்ட சொல்லிட்டாங்க. நீதிபதியும், இப்போ நம்ம ஒரு பொருள் எடுத்துட்டு போறோம்னா அதை நம்ம திறந்தோம்னா அது காற்றுல கலந்து எல்லா பக்கமும் பரவும், அதை மக்கள் நுகர்ந்தாங்கன்னா ஒரு தப்புமே இல்லையே, இதுக்காக இல்லாம ஒரு காசு போய் வாங்குவாங்க அப்படின்னு நீதிபதி நினைச்சாராம். அதுக்கப்புறம் அந்த கருமியையும் சிறுவனையும் கூட்டிட்டு வந்தாங்களாம். அந்த கருமிக்கு நீதிபதி அவ்வளவும் அறிவுரை சொல்லியும் அந்த கருமி கேட்கறதாவே இல்லை. அந்த நீதிபதி நல்லா யோசிச்சு, நான் உங்களுக்கு நாளைக்கு தீர்ப்பு சொல்றேன் அப்படின்ட்டு எல்லாரையும் அனுப்பிச்சு விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் சிறுவனை மட்டும் கொஞ்ச நேரம் கழிச்சு கூப்பிட்டு காதுல அவன்கிட்ட ஒன்று சொன்னாங்களாம். அதுக்கப்புறம் அந்த பையனும் ஓகேன்னு சொன்னானாம். அதுக்கப்புறம் அவன்கிட்ட பணப்பையை கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்களாம். காலையில கருமி நீதிபதி கிட்ட போயிட்டு இருக்கும்போது அவன் ஒரு வீட்டு திண்ணையில உட்காந்துக்கிட்டு ஒன்று ரெண்டு மூணு அப்படின்னு நாணயங்களை எண்ணிட்டு இருந்தான். அதை பார்த்த கருமிக்கு சந்தேகம் வந்துடுச்சு. என்னடா இது, நம்ம கிட்ட மாம்பழத்தோட வாசனையை நுகர்ந்ததுக்கு காசு கேட்டா என்கிட்ட இல்லவே இல்லை அப்படின்னு சொன்னா, ஆனா இப்ப இவ்வளவு காசு வச்சிருக்கான், நம்ம எவ்வளோ காசு வச்சிருக்கான்னு நம்ம பார்த்தே தீரணும் அப்படின்ட்டு அங்கிருந்த ஒரு தூணுக்கு பின்னாடி போய் மறைஞ்சுக்கிட்டு பார்த்தானாம். அவன் என்றதான் அவன் கவனிச்சுக்கிட்டே இருந்தானாம். அந்த பையன் ஒன்று எண்ணிட்டு திருப்பி திருப்பி பார்த்துட்டு அவன் கீழே வைக்கும்போது அந்த நாணயத்துல இருந்து சத்தம் வரும். அந்த கருமியும் அந்த ச அந்த நாணயங்கள் எவ்வளோ எண்ணறான்னு அவன் கவனிச்சுட்டே இருக்கும்போது மொத்தம் ஐம்பது சேர்ந்துச்சு. அந்த பையனும் ரொம்ப மகிழ்ச்சியா அந்த பணப்பையை கட்டி அங்க இருக்கிற ஓரத்துல வச்சுட்டாங்க, தூண்ல தூண்ல கட்டி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த கருமி சிறுவன் போறதுக்கு முன்னாடியே சட்டுன்னு போயிட்டான். போன உடனே அங்க சிறுவன் கொஞ்ச நேரத்திலே வந்துட்டான். அதுக்கப்புறம் நீதிபதி, இப்ப நான் தீர்ப்ப சொல்லட்டுமா அப்படின்னு கேட்கும்போது கருமி சொன்னா, இல்லை இல்லை, ஒரே நிமிஷம் என்னுடைய பதிலை மட்டும் கொஞ்சம் கேளுங்களேன் அப்படின்ட்டு கருமி சொன்னானாம். உடனே நீதிபதி என்ன அப்படின்னு கேட்டாங்க. இந்த சிறுவன் அன்னைக்கு நான் மாம்பழத்துடைய வாசனையை நுகர்ந்ததுக்கு இரண்டு காசு கேட்டதுக்கு அந்த பையன் தரவே இல்லை. ஆனா நான் இப்ப ஐம்பது ஆனா இப்ப அவன் ஐம்பது காசு வச்சிருக்கான். நான் அங்கிருந்து ஒளிஞ்சு பார்த்தேன், அங்க அவன் சுண்ணி அப்படியே அதை திருப்பி திருப்பி பார்த்து வச்சான். அது மொத்தமா நான் கவனிச்சு சரியா நான் உங்ககிட்ட வந்து சொல்லிட்டேன். இப்ப நீங்க என்ன சொல்ல போறீங்கன்னு எனக்கு தெரியாது, நீங்களே தீர்ப்ப சொல்லுங்க அப்படின்னு சொன்னான். உடனே சிறுவன் கோபம் வந்த மாதிரி நடிச்சான். ஓஹோ, உன்னாலதான் நான் அந்த நாணயங்களை எண்ணிட்டு கீழே வைக்கும் போது அதோட சத்தம் கம்மியாயிடுச்சா, நீ வர நேரத்துக்கு முன்னாடி அதோடைய சத்தம் எப்படி தெரியுமா இருந்துச்சு அப்படின்ட்டு சிறுவன் கோபமா இருக்கிற மாதிரி நடிச்சானா. உடனே அந்த கருமி இல்லை இல்லை அப்படிலாம் எதுவும் இல்லை அப்படின்னு அந்த சிறுவன் கிட்ட சொன்னானா. இல்லை இல்லை அப்படின்னு சிறுவனும் சொன்னானா. உடனே நீதிபதி, சரி யானைக்கும் பானைக்கும் சரின்ற மாதிரி இந்த மாம்பழத்துடைய வாசனையை நுகர்ந்ததுக்கு நீ காசு கேட்ட, அதே மாதிரி இந்த சிறுவனுடைய நாணயோடைய நாணயத்துடைய சத்தம் குறைஞ்சிடுச்சுன்னு இவன் கேட்டான். யானைக்கும் பானைக்கும் சரின்ற மாதிரி இதுவும் சரியா போச்சுல, நீ பண் நீ பண்ணது தப்பு கருமியே, அதனால நீ அவனுக்கு மூன்று காசு தந்தே தீரணும் அப்படின்னு சொன்னோடனே அந்த கருமி அவ்வளவும் கெஞ்சனான். ஆனா நீதிபதி இல்லவே இல்லைன்னு சொன்னாங்க. அந்த கருமியும் சோகத்தோட மூணு காசு அந்த பையன்கிட்ட கொடுத்துட்டான். நன்றி, வணக்கம்.